வணக்கம். இன்னைக்கு நம்ம Alpha சித்தர்களோட நெமிலி பயணம் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்கேருந்து முதல்ல மகாமேரு கோயிலுக்கு போவோம். முக்கியமாக இது நம்ம ஸ்ரீவித்யா Alpha சித்தர்களுக்காக. ஸோ மகாமேரு கோயில் ஒரகடம், அங்கே போய் நம்ம தியானம் பண்ணி நம்ம மந்திரம்லாம் சொல்லிட்டு அதன் பிறகு நெமிலி பாலா பீடத்துக்கு போக போகிறோம். நீங்களும் எங்களோட இந்த யாத்திரையில் கலந்துக்கங்க. வணக்கம் எல்லோருக்கும். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் வந்தது. இன்றைக்கி நம்ம நெமிலி யாத்திரை அப்படிங்கும்போது எப்போவுமே முதல்ல மகாமேரு கோயில் நமக்கு முன்னாடி வந்துடும். இங்கே வந்து தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், நம்ம எல்லாருமே ஸ்ரீவித்யா பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன். மகாமேரு இங்கே வந்து டெய்டி சுவாமியே இதுதான். நம்ம வேறு அம்பாளுடைய சிலை அதெல்லாம் கிடையாது. மகாமேரு 4 அடி சதுரம். அதை இந்த மாதிரி பார்க்கும்போது புரியாது, நீங்கள் அப்புறமா சுற்றி வரும்போது சைடில் பார்த்தீங்கன்னா மேரு தெரியும். ப்ராப்பராக கரெக்டான ஒரு மேரு பார்க்கணுன்னா இங்கே தான் பார்க்கணும். அண்ட் அவ்வளோ அழகாக இதை வந்து நிறுவி பண்ணியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த பீடங்கள் வந்து நித்தியக்ளினா தேவதைகள். நம்ம நவாவரண பூஜை பண்ணும்போது காமேஸ்வரி நம்ம பகமாலினி நம்மன்னு சொல்லுவோம். அந்த ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பீடம் இருக்குது. அது இப்போ பாலாலயம் பண்ணி கும்பாபிஷேகம் ஆகாததுனால அந்த யந்திரம் அதெல்லாம் அங்கே இல்லை, எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ சீக்கிரத்தில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு நம்மெல்லாம் வேண்டிக்கணும். ஏன்னா அது ரொம்ப நாளாக வந்து நம்மளும் அதுக்கு முன்னெல்லாம் அதை ஆரம்பித்த போது நம்மளாம் நம்ம கான்ட்ரிபியூஷன்லாம் கொடுத்தோம். அதில் தான் இந்த பெயிண்டிங் எல்லாம் பண்ணது. பட் அந்த கும்பாபிஷேகம் இன்னும் நடக்கலை, இப்போது விரைவில் நடக்கவிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளாம் அது வேண்டிக்கணும், அம்பாளுக்கு வந்து நல்லபடியாக அந்த கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து மேரு மட்டும் முக்கியமாக இருக்கிற கோவிலுங்கிறது தான் இங்கே மகாமேரு கோயில்னு நம்ம சொல்கிறது. ஸோ இங்கே வந்து நம்ம சௌபாகிய பஞ்சதசி மந்திரத்தை 108 முறை சொல்ல போகிறோம். அவர் சுவாமிகள் பூஜை முடித்த உடனே நம்ம மந்திரத்தை சொல்லிடுவோம். சொல்லி முடிச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடுவோம். ஏன்னா நமக்கு வரும்போதும் லேட் ஆயிடுச்சு, அதனால சரி அப்படியே.
நான் அப்புறம் பேசுகிறேன் உங்ககிட்ட. கும்பாபிஷேகம்
வாழ வாழ்த்திடுவார். உலகத்தை காக்கும் ஒரு பாலா, நெமிலி நகர் வாழும் அருள்வாளா. உலகத்தை காக்கும் ஒரு பாலா, நெமிலி நகர் வாழும் அருள்வாளா.
இருப்பாங்க சில பேர்.
பாலாவிடம் அன்புடன் வரவேற்கிறோம்.
முதல் மண்டபம் ராஜராஜேஸ்வரி. தாத்தா பூஜை பண்ணிட்டுக்குள்ள அவருக்கு கனவு வந்துருச்சு. ஒரு 9 வயசு பொண்ணு, என் பேர் பாலாடா, நான் ஆற்றுல விக்கிரகம் வச்சுருந்தேன். அத்தனை நம்பி தாத்தா ஆற்றுல போய் பூஜை பண்ணால் இத்தனூண்டு ஒரு விரல் கூட இல்லை, கீழே வந்து உட்காந்துட்டேன். அதுதான் ரெண்டாவது மண்டபம். பாலா கிடச்சி 200 வருஷம் ஆச்சு. இங்கே வராத என்ன ஆச்சு உனக்கு? கோவில் தானே, குழந்தைங்க பாவம் வந்துட்டு டேய் கோவில்னு சொல்லி எனக்கு வெறுப்பத்துங்க. என்னம்மா குண்டை தூக்கி போகிற? நிஜமாக தான்டா, நான் யார் தெரியுமா? நான் தான்டா காமா, நான் தான்டா மீனா, நான் தான்டா கருத்து. I have got 1000 names. வர வர கோவிலுக்கு ஒரு அநியாயம் பண்ணுறாங்க. அப்பா அம்மா வேணாங்கிறான்டா, அண்ணன் தம்பி சேர்க்க மாட்டானா, அக்கா தங்கியை கண்டுக்க மாட்டானா, பொண்டாட்டி நல்லா வச்சுக்க மாட்டான். ஆனால் இவன் வந்து அவனுக்கு நான் கார் கொடுத்துடணுமா, பங்களா கொடுக்கணுமா, சொத்து கொடுக்கணும், மினிஸ்டர் ஆகணும். இவன் பண்ண பாவத்துக்கு நாலு உதை கொடுத்தா கூடாது, இந்த மூஞ்சிக்கு காராக கொடுக்கணும். வெறுத்து போயிட்டு. அதனால தான் இந்த வீட்டை சரி பண்ண தூங்கிறதுக்கு. இது நம்ம கோட்டி பீட்டம் போட்டிருப்பார் சங்கராச்சாரியர் வீடு, காமாட்சி எங்கே இருக்கும், இது பாலா பீடம், பார்த்து வரைக்கும் போகணும். என்னை தொந்தரவு பண்ண, I am going to take ரெஸ்ட்டுன்ட்டாங்க. அட போமா, குழந்தைகளாம் ஆசைப்படுறாங்க, இது குண்டை தூக்கி போறியா என்னடா ஒரு ஐடியா கொடுக்கும். சரி ஓஞ்சி போ, நவராத்திரி 9 நாள் குழந்தைங்க மற்ற நாள் வேண்டாம், நவராத்திரி குழந்தைங்க பார்க்க என்ன கேட்டாலும் கொடுக்குறோம், கல்யாணம் குழந்தை எல்லாம் கொடுக்குறோம்டா அப்படின்னு. நவராத்திரி ரொம்ப கிராண்டாக நடக்கும், கச்சேரி நடக்கும், அன்னதானம் நடக்கும், அப்புறம் ஹோமம் நடக்கும், எல்லாம் கிராண்டாக பண்ணுவாங்க.
ஆமாம், இங்கே வந்துட்டாலே அது ஒரு பெரிய சந்தோஷம். நமக்குன்னு இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி. அது நான் அம்மா வீடு அப்பா வீடுலாம் கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி அம்மா வீடு கூட நிறைய பேருக்கு அவ்வளோ சௌகரியம்னு சொல்ல முடியாது. பட் இங்கே வந்தோம்னா எல்லாத்தையும் தாண்டி நமக்கு ஒரு பெரிய நிம்மதி, ஐயா சொன்ன மாதிரி நிம்மதி கொடுக்கும் நெமிலி பாலா. அது எப்போவுமே மனசில் நம்ம வச்சுக்கணும். அதுவும் நம்மளை மாதிரி ஸ்ரீவித்யா பழகிறவங்களுக்கு அல்டிமேட் வந்து இதுதான், இங்கே வந்து உட்கார்றது தான். இங்கே உட்கார்ந்து நம்ம பாலா மந்திரத்தை இப்போ சொல்ல போகிறோம். ஸோ பாலாவே வந்து நமக்கு தீட்சை கொடுக்குற மாதிரி தான். ஒவ்வொரு தரமும் நம்ம அதை அனுபவிச்சிருக்கோம் இங்கே வரும்போதெல்லாம். அதாவது சில பேருக்கு வந்து புரியும், சில பேருக்கு புரியாது. பட் ஸ்ரீவித்யா பழகிறவங்க எல்லாருக்குமே புரியும் கண்டிப்பாக. அவங்களுடைய உருவம் ரொம்ப சின்னது, ஆனால் நம்ம இங்கே வந்து உட்காரும்போது நமக்கு கிடைக்கிற அந்த நெகிழ்ச்சி, மனசில் ஏற்படுற ஒரு ஏதோ ஒரு ஃபீலிங், அது என்னன்னு சொல்ல முடியாது. கண்களில் வர்ற கண்ணீர், அதெல்லாம் தான் நமக்கு வந்து உணர்த்தும் இங்கே எவ்வளோ பெரிய எனர்ஜி இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர பெரிய ஒரு கோயிலுக்கு போனால் கூட இந்த மாதிரி கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். சில இடத்துல கிடைக்கும், சில இடத்துல கிடைக்காது. இங்கே கிடைக்கிற ஒரு எனர்ஜிங்கிறது பாலாவினுடைய அனுகிரகம். நம்மெல்லாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி நம்ம இந்த ப்ரோக்ராம்க்கு ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசி நிமிஷத்தில் வர முடியாமல் போனவங்க 2-3 பேர் இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி இங்கே வரணும்னா பாலாவுடைய அனுகிரகம் வேணும். பாலா அழைத்தால் மட்டும்தான் நம்ம வர முடியும். நம்மளா நினச்சா அவர் சொன்ன மாதிரி ஒரு கோயிலுக்கு வேணால் போயிடலாம். ஆனால் பாலா அழைத்தால் மட்டும்தான் நம்ம இங்கே வர முடியும். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நம்மெல்லாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள், எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கோம். நிம்மதியாக வந்து இங்கே ஒரு கொஞ்ச நேரம் உட்கார முடியுது அப்படின்னாலே அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் நம்ம எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கும், எல்லாருக்கும் லட்சியங்கள் இருக்கும், எல்லாருக்கும் சிக்கல்கள் வாழ்க்கையில் இருக்கும். அது இல்லைனாலும் வாழ்க்கை போர் அடிச்சிடும். காலையில் எழுந்து என்ன பண்ணுறதுன்னு ஏதோ இருக்கணும். ஒவ்வொரு சேலஞ்சாக நம்ம வந்து மீட் பண்ணி ஓவர் கம் பண்ணும்போது தான் நமக்கு லைஃப்லேயும் ஒரு சந்தோஷங்கிறது இருக்கும். நான் அதனால தான் சொல்வேன், பிரச்சனையே வேண்டான்னு வேண்டக்கூடாது. பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிக்கணும். அந்த மாதிரி சமாளிக்கும் போது நமக்குன்னு ஒரு பெரிய ஒரு சக்தி நம்ம கூட எப்போதும் இருக்கிறதுங்கிறது பாலா. ஸோ அதனால தான் தினமும் நம்ம ஸ்ரீவித்யா பண்ணவங்க, இனிஷியேட் ஆனவங்க அந்த மந்திரத்தை டெய்லி சொல்லணும் தவறாமல். அதுக்கு அந்த 5 நிமிஷம் ஒதுக்கி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா பாலா வந்து நம்ம கூடவே இருப்பாங்க. எப்போவுமே ஒரு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கும். நம்ம எந்த நேரத்துலையும் சில பேர் சொல்லுவாங்க, I am feeling lonely, நான் தனியாக இருக்கேன், என் பிள்ளைங்கள்லாம் வளர்ந்து போயிட்டாங்க. நான் சொல்லுவேன், பிள்ளைங்கள்லாம் வளர்ந்து போயாச்சுன்னா இப்போ தான் பெஸ்ட்டு டைம். நிம்மதியாக எந்த ஆப்ளிகேஷனும் இல்லாமல் காலையில் எழுந்தோமா பாலா, மத்தியானம் படுத்தோமா பாலா, நைட்டு தூங்குறோமா பாலான்னு நினச்சிக்கிட்டு நம்ம இருக்கலாம். வேறு பிரச்சனைகளை விட்டுறலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் லைஃப்பில் பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த ஒரு எனர்ஜியை நம்ம கூட வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எதுவுமே கஷ்டம் இல்லை. இப்போ நம்ம பாலா மந்திரம் 108 முறை சொல்லுவோம். சொல்லி முடித்த பிறகு கொஞ்சம் டைம் கொடுக்குறேன். அவங்கவுங்க லட்சியங்கள், பாலாட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டணும் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்டுக்குங்க. ஐயா சொன்ன மாதிரி எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம். ஆனால் எனக்கு வந்து இது நடந்தால் 5000 ரூபா போடுறேன், அது நடந்தால் 10,000 ரூபா போடுறேன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும். அந்த டீல்லாம் பேசக்கூடாது. அதுதான் அவர் சொன்னது. ஸோ நமக்கு வேணுங்கிறத நம்ம கேட்டுக்கலாம். நம்ம என்ன பண்ணுறோமோ அன்னதானத்துக்கு கொடுக்கறத நம்ம விருப்பம், அது நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாலா மந்திரம் 108 முறை யாராவது ஒருத்தர் கவுண்ட் பண்ணுங்க ப்ராப்பராக. ரொம்ப நமஸ்காரம். நமஸ்காரம்.
ரொம்ப ரொம்ப வயசு.
ரொம்ப மணி ஐயா அவர்கள், சில பேருக்கு பேர் தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக சொல்கிறேன், புதுசாக வர்றவங்க. ஸோ அவர் வந்து நமக்கு பாலாவுடைய வாய்ஸ் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.